om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் வேண்டுதல் நிறைவேறவே இல்லையே முருகா, எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலையேன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டு புலம்பிக்கிட்டே இருந்ததால தான் இப்போதே உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னுடைய இரண்டு ஆசைகள்ல முதல் ஆசையை இப்போது முழுவதுமாக நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கேன். ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை நீ கேட்டுக்கிட்டே இருக்க, ஆனா அது நடக்காம மறுபடியும் மறுபடியும் உன் மனசுல வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஏமாற்றத்தை தாங்க முடியாம மனசு வருந்தி புலம்பி என்னிடம் வந்து கேட்ட என் அன்பு பிள்ளையான உன்னை இனிமேலும் தவிக்க விடக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இப்போ நான் சொல்றதையெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாம தனியா உட்காந்து கேளு. ஏன்னா நீ நல்லவங்க நினைக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்க நினைச்சு ஒதுக்குறவங்களையெல்லாம் கெட்டவங்களும் கிடையாதுங்கிறத உனக்கு தெரியப்படுத்த போறேன். நான் ஏற்கனவே உனக்கு கொடுத்த வாக்குங்கிறது சத்தியமான உறுதியான நிலையான நடக்க போகிற விஷயம்தான். எத்தனை பேர் சேர்ந்து உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதை நடத்த விடாம தடுத்தாலும் உன் அப்பன் திருச்செந்தூர் murugan உனக்கான பல வழிகளை காட்டுவேன்னு சத்தியம் செஞ்சேன் அல்லவா? இதோ இப்போது உனக்கே தெரியாம உனக்கு கெட்டது செய்யக்கூடிய மனிதர்களிடமிருந்தும் கெடுதலை விளைவிக்கக்கூடிய மனிதர்களிடமிருந்தும் உன்னை விடுவிச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்தேன். உண்மையாக மனசார என்னை நம்பி வணங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் அப்பன் சண்முகநாதனாக உன்னை எப்போதும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என்னை நம்பி இருக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எந்த விஷயம் நடக்கணும், எதுக்காக நடக்கணும்னு நினைச்சியோ அதை நல்ல விதமாக நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கையில நான் முடிச்சு கொடுத்துறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டமும் மனசளவுல நீ பட்ட வேதனையும் எல்லாமே எனக்கு தெரியும். அதிலிருந்து மீண்டு வர முடியாம தவிக்கிற நீ என் ஆலயத்துக்கும் வர முடியாமல் தவிக்கிறாய் தானே. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி வணங்குகிற உனக்கு என் ஆலயத்துக்கு வர நேரம் இல்லையா என்ன? நீ வராட்டி என்ன, நான் வர்றேன். என்னுடைய இல்லமே உன்னுடைய உள்ளத்துக்குள்ளதான் இருக்கு. அதாவது இந்த முருகனுக்கு பிடிச்ச ஆலயமாக கோயிலாக உன் இல்லத்தை தான் நான் நினைக்கிறேன், உன் உள்ளத்தை தான் நினைக்கிறேன்னு உனக்கு புரிய வைக்கும் விதமாக தான் நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் மனசு எந்த அளவுக்கு சுத்தமா தூய்மையா உண்மையா நேர்மையா ஒழுக்கமா இருக்கோ அந்த அளவுக்கு நான் உனக்குள்ள வந்து வாசம் செய்வேன். உனக்குள்ள வந்து தங்கி உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன்.
உன் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டீனா உன் மனசு கொஞ்சம் லேசா இருக்கும். கூடிய சீக்கிரம் உன் போராட்டமும் கஷ்டமும் பிரச்சனையும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்றேன். சில நேரங்கள்ல நீ ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சிருப்ப, ஆனா அதற்குரிய பலன் மிக சிறியதாக இருக்கும். கஷ்டப்பட்டு செய்த முயற்சிக்கு கிடைக்கும் பலன் சிறியதாக இருந்தாலும் ஒருபோதும் அதை கைவிடாதே. கூடிய சீக்கிரம் பல நல்ல விஷயங்கள் நன்மைகளாக காலப்போக்கில் உன் வாழ்வில் நடக்க தான் போகுது. ஒரு சில நிமிடங்களை தேர்ந்தெடுத்து அந்த நிமிடத்தில் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் கிடைத்து விட்டதைப் போல மனநிறைவோட கற்பனையாக நினைச்சுப்பார். அந்த நிமிஷம் நீ இரவு தூங்க போறதுக்கு முன்பாக கூட இருக்கலாம், அல்லது பகல் பொழுதுல காலை பொழுதுல பதினொன்னு பதினொன்னு என்ற அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய அதிசய நேரமாக கூட இருக்கலாம். காலை பதினொன்னு பதினொன்னா இருந்தாலும் சரி, அல்லது இரவு பொழுது தூங்குவதற்கு முன்பாக இருந்தாலும் சரி, மன நிறைவோட எனக்கு இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு, சீக்கிரம் நான் ஆசைப்பட்டது அனைத்தும் என் கைகளில் வந்து சேர்ந்துரும்னு நம்பிக்கையோட சொல்லிட்டு அது எல்லாமே உன் கைகளில் வந்து சேர்ந்தது போல கற்பனை செஞ்சுட்டு சந்தோஷமாக தூங்கப்போ. கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த கற்பனை நிஜமாக உன் வாழ்வில் நடந்து விடுமேன் செல்வமே. எந்த அளவுக்கு நீ நான் சொன்னதை நம்பிக்கையோட செய்றியோ அந்த அளவுக்கு உன்னுடைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும். தேவையில்லாம கவலைப்படுறதுங்கிறது ஒரு வீணான விஷயம்தான். கவலைப்படுறது எந்த விஷயத்துக்கும் முடிவாக இருக்காது. உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு நீ நிம்மதியாயிரு. எப்போதும் நேர்மறை எண்ணங்களை மட்டும் சேர்த்துக்கிட்டினா கண்டிப்பாக உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன்னுடைய சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலையை சுமந்து கொண்டு கஷ்டப்படுகிறாய்? என்னுடைய காட்சி உனக்கு கிடைக்கவில்லை. இந்த murugan ஐ ராஜ அலங்காரத்துல நல்லபடியா நல்ல அலங்காரத்தோட பார்க்க முடியல. உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லையே முருகான் தானே நீ யோசிக்கிற. நீ எங்க இருந்தாலும் என் உருவத்தை மனசுல நினைச்சு வணங்குனினா போதும், உன்னுடைய நல்ல நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாய் நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். நகர்ந்து போய்கிட்டே இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில நீ நகராம நின்னுட்டீனா கீழே விழுந்துருவ. ஏன்னா பூமி சுத்தும் போது நீயும் அந்த ஈர்ப்பு விசைக்கு ஏத்த மாதிரி சுத்துனாதானே இந்த உலகத்துல நின்று வாழ முடியும். பூமி சுத்தும் போது நீ அதுக்கு எதிர்மாறா ஏதாவது செஞ்சினா நீ தவறி விழுவாய், வழுக்கி விழுவாய். அதே போலதான் வாழ்க்கை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உன்னை செய்து தயார் செய்யும் போது, உன்னை முன்னோக்கி தள்ளிக்கிட்டு இருக்கும்போது நீ பின்னோக்கி போகக்கூடாது என் செல்வமே.
நீ கடந்த கால விஷயத்தையும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் யோசிச்சுக்கிட்டு வாழ்க்கையை பின்னோக்கி நகர்த்திக்கிட்டு போகாதே. கடிகாரம் எப்பவும் முன்னாலதான் சுத்தும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ முன்னோக்கி இனிமே நடக்க போற விஷயங்களை பத்தி யோசி. தேவையில்லாம கடந்த கால விஷயத்தையும் நடந்து முடிஞ்ச விஷயத்தையும் யோசிக்காதே. உன்னுடைய செயல்களை எல்லாம் நீ எந்த அளவுக்கு சிறப்பாக பக்தியோட நம்பிக்கையோட செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும். நீ கண்ணீர் விடுவதும் கவலைப்படுவதும் எனக்கு நல்லா புரியுது. எல்லா பக்கத்திலிருந்தும் உனக்கு பிரச்சனைகள் மட்டுமே வந்தா என்ன செய்யறதுன்னு தானே யோசிக்கிற. எந்த பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் எல்லார் மூலமாகவும் ஒரே கஷ்டம் பிரச்சனை சிக்கலாகவே இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு ஒதுங்கிக்கணும்னு நினைச்சினா பிரச்சனைகள் தீராது. விட்டு வச்ச வினைகள் மீண்டும் உன்னை வந்து சேரும். அதனால எந்த பிரச்சனை எது எப்படி உன்னை நோக்கி வந்தாலும் நீ சோர்ந்து போகாமல் உன்னால முடிஞ்ச வரைக்கும் அதை தீர்க்க முயற்சி செய். முருகா முருகா நீ என் நாமத்தை சொல்லிக்கிட்டே நீ அதற்கான முயற்சிகளை செய்யும் போது பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சு போயிடும். துன்பங்கள் வருவதே உன் கர்ம வினையை போக்குவதற்காக தான். நீ கவலைப்படாம இரு. அனைத்தையும் நீ கடந்து வரும்படியும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். என் வார்த்தைகளை நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில நீ எந்த இடத்துல இப்போ இருந்தாலும் கண்டிப்பாக மேலே வர முடியும். ஏன்னா இன்னும் எதுவும் கால தாமதம் ஆகவில்லை என் செல்வமே. உன் மனசுல நீயாகவே அவநம்பிக்கையை உருவாக்கிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் நான் சரி செய்ய போறேன். உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாய் நடத்தி தர நான் இருக்கேன். உன் மனசுல நீ ஏற்கனவே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இப்போ ரொம்ப குழம்பி போயிருக்க. சில நாட்களாகவே என்னை வணங்கக்கூட நேரம் இல்லாம எதையாவது யோசிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டுமே நேரத்தை செலவிடுகிறாய். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல மனம் தளர்ந்து போகிறாய். ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோ, நீ என்னிடம் செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம். நீ எந்த அளவுக்கு என்னை பக்தியோட எத்தனை நிமிஷம் நினைக்கிறியோ அத்தனை நிமிஷம் அவ்வளவு சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நீ எதுக்காகவும் கவலைப்படாம உனக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த முருகனின் ஆலயத்துக்கு வந்து தீபம் ஏற்றி வச்சு மனசார என்னை வணங்கிட்டு போ. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்வமே.
கடவுளையே வணங்காதவங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது உன்னையே வணங்கக்கூடிய எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்? எல்லாரும் நல்லா இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது? நான் மட்டும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வாழ்நாள் முழுவதும் துன்பமயமான ஒரு நடுத்தர குடும்பத்து வாழ்க்கையை வாழணுமான்னு நீ யோசிக்கிறது எனக்கு நல்லா புரியுது என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்ந்து போகும்படியும் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். இனி வரும் காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாத அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்தும் அத்தனை விஷயத்தையும் உன்னை விட்டு விலக்கி வைக்க போறேன். என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இப்போ இருக்கிற எந்த பிரச்சனையும் இனி வருங்காலத்தில் வரவே வராது என் செல்வமே. நீ சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக இந்த பூமியில சிறப்பாக வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். உன்னுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியை சோதிக்கும் விதமாகவும் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கலாம். நீ என் மேல பக்தி வச்சிருக்கிறதுனாலதான் கஷ்டப்படுற, இல்லாட்டி நான் நல்லா இருப்பேன்ற மாதிரி பல பேர் சொல்லலாம், பல நிகழ்வுகள் நடக்கலாம். நீ பொறுமையா இருந்தீன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும், துணிஞ்சு எழுந்து தப்பான வேலைகளை செய்யணும் உனக்கான சிந்தனைகளை யாராவது தூண்டலாம். ஆனா யார் என்ன சொன்னாலும் எது செஞ்சாலும் உன் மனசுலயே கூட உனக்கு குழப்பமும் இந்த மாதிரி கேள்விகளும் வந்தாலும் நீ ஒருபோதும் பொறுமை இழக்கக்கூடாது. இப்போது உனக்கு எதிராக நடக்கிற அத்தனை விஷயங்களையும் தலைகீழாக மாற்றி உனக்கு நன்மை செய்ய நான் இருக்கேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. உன் வாழ்க்கையவே அந்த பயணம்தான் மாத்த போகுது. நீ கொஞ்சம் பொறுமையா நடக்கிறத அமைதியா வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். எல்லாமே மாறுவதை உன்னால உணர முடியும் என் செல்வமே. கண்டிப்பா என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில செல்வம் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கைகூடி உன்னை தேடி வரும். நீ மனசு தளராம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னினா போதும். நீ எந்த தவறும் செய்யலைனாலும் இதற்கு முன்பாக உன்னுடைய பழைய புன்ஜென்ம பிறவிகள்ல செய்த கர்ம வினைகளை தீர்ப்பதுதான் இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பிறவிகளிலும் தெரியாம கூட நீ தப்பு செஞ்சிராத. உன் புரிதல் எப்போதும் தெளிவானதாக இருக்கட்டும். எல்லா விஷயங்களையும் எல்லா மனிதர்களையும் சரியா தெளிவா புரிஞ்சுக்கிட்டினா தப்பு நடக்க வாய்ப்பே இருக்காதல்லவா? இந்த பிறவியில உன்னுடைய எல்லா முன்ஜென்ம வினைகளையும் வெகுவாக குறைக்கும் அளவுக்கு உனக்கு பல விஷயங்களை தினமும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசு கூட பட்டை தீட்டிய வைரம் போல இப்போ ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூடிய சீக்கிரம் எல்லா வினைகளும் முடிந்து போய் சந்தோஷமான வாழ்க்கையை நீ அனுபவிக்க போற.
இனி ஒவ்வொரு நாளும் நீ கவனமாக இருந்துக்கோ. நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ வெற்றி பெறுவதற்கான கால நேரம் வந்துருச்சு. உன் வேண்டுதல் நிறைவேறுவதற்கான கால நேரம் வந்துருச்சு. இனிமே உன் மனசுல பயத்துக்கு இடம் கொடுக்காதே. நீ எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செஞ்சிடறேன். நீ திட்டம் போட்டு வச்சிருந்த காரியங்கள் எல்லாம் நீ திட்டமிட்டது போல சரியாக நடக்கும்படி என் அருளும் ஆசீர்வாதங்களும் துணையும் எப்போதும் உன் கூடவே இருக்கும். இந்த வேலவன் உனக்கு துணையாக இருக்கும்போது என் அன்பு பிள்ளைக்கு வேற என்ன கவலை? நிச்சயமா உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை கண்டு ஒருபோதும் பயப்படாம அமைதியாய் இருக்க கத்துக்கோ. நானே கதின்னு என்னையே நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மேல நம்பிக்கை இருக்கிறதால தானே என்னை தேடி வந்தாய். என் மேல உனக்கு நிறைய நம்பிக்கை இருந்தாலும், நான் நல்லது செய்வேன்ற எண்ணம் இருந்தாலும் உன்கிட்ட பொறுமை இல்லை. உடனே நடக்கணும், உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய விரைவில் உனக்கான நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுத்துருவேன். ஒரே வீட்டில் ஒரே இதாக இருந்தாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை திருப்பிக்கிட்டு சரியா பேசாம தான் உன் குடும்பத்துல சரியா புரிதல் இல்லாம அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டும் பிரச்சனை பண்ணிக்கிட்டும் சில நாட்கள் விரக்தியோடும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த மனவேதனையும் வருத்தத்தையும் உருவாக்கி கொள்வதை நிறுத்து. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதால நீ எந்த விதத்திலும் குறைஞ்சு போயிட மாட்ட. சில நேரங்கள்ல இப்படிதான் ஏதாவது கிரக காரணமோ அல்லது சூழ்நிலைகளின் சதியோ அல்லது விதியின் சதியோ அல்லது அடுத்தவங்களுடைய பொறாமை பார்வையோ உன் வாழ்க்கையிலையும் உன் குடும்பத்திலையும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனா அந்த சமயத்துல ரொம்ப பொறுமையா இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முயற்சி செய்யணும். கண்டிப்பா உன் மனசுல இருக்கதையெல்லாம் அறிந்த நானு அத்தனையையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு அமைதியை கொடுக்குறேன். உன்னை புரிந்து கொள்ளும்படி உன்னுடைய துணையை மனசை மாத்தி உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையையும் உனக்கு சாதகமா நீ நினைச்ச நல்லதே நடக்கும்படி மாத்தி அமைக்கிறேன். உன் வாழ்க்கையில வரக்கூடிய உறவுகள் ஒவ்வொருவரையும் அவர்கள் மனசுல அவங்க மனசுல நீ என்னவா இருக்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழகு. ஏன்னா எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைச்சு நீ நல்ல விதமா பழகினாலும் ஒவ்வொருவரும் உன்னை எப்படி யோசிக்கிறாங்க, என்னவா நினைக்கிறாங்கன்றதையும் நீ தெரிஞ்சுக்கிறது தானே உனக்கு நல்லது.